விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் எங்கள் குருநாதர் நல்ல ஆசியுடன் இப்ப விருச்சிக ராசியில பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பயிற்சி எப்படி இருக்கும் விருச்சிக ராசிக்கு ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனின்னு பயப்படுவாங்க அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குருவால வரக்கூடிய சுபங்கள் தான் பார்க்க போறோம் உங்க ராசிக்கு அட்டமஸ்தானத்துல வருகிறார் குரு எட்டுல வரார் குரு ஏற்கனவே போராட்டம் இப்போ இது வேறையா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும் ஆனா பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கின்றார் பன்னெண்டாம் இடத்தை உங்களுக்கு பார்க்கின்றார் இப்போ ரெண்டாம் இடத்தையும் பார்வை செய்வார் நாலாம் இடத்தையும் பார்வை செய்வார் அப்ப உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா வெளியிடம் வெளிநாடு போகக்கூடியவர்களுக்கு வேலைக்காக தேடுபவர்களுக்கெல்லாம் சுபத்தை கொடுக்கும் உள்ளூர்ல இருக்க வேலை பார்க்க முடியாம வெளியிட வெளிநாடுகளுக்காக ட்ரை பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும் வீடு வசதிகள் வீடு வாகனத்திற்குரிய யோகம் கட்டி முடிக்கப்படாத வீடுகள் வந்து இப்போ வந்து கட்டி முடிச்சு கிரக பிரவேசம் பண்ற அளவுக்கு போகும் சுகசனம் தாயினுடைய உடல் நலத்தில் வந்து அதிகமான அக்கறை எடுத்துக்கிறது நல்லது தாயும் சரி அப்பாவும் சரி தந்தையும் உங்களுடைய உடல் நலத்தில் வந்து மிக கவனமாக இருந்துக்கிறது நல்லது கழுத்து முதுகுத்தண்டு முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல பார்த்திங்கன்னா கவனமாக இருக்கணும் ஆரோக்கிய குறைபாடு இல்லாமல் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும் உடம்ப உடற்பயிற்சி எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா சத்துள்ள ஆகாரங்கள் சாப்பிடும்போது நல்ல நல்லா ஒரு பலனத்தை தரும் இப்போ தான் படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் ஊட்டச்சத்து ரொம்ப அவசியமாக இருக்குது அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க ராசிக்காரர்களுக்கு இந்த எட்டாம் இடத்துல வரக்கூடிய குரு தடைகளை தந்து தந்தாலும் சுபத்தை கொடுப்பார் ஒரு பிரச்சனை வரும்போது வரதுக்கு முன்னாடி காட்டி கொடுப்பார் மீறி மேல் கொண்டு நீங்கள் அதில் நுழையும் போது தான் பிரச்சனையாகும் அப்போ ஒரு பிரச்சனை வரப்போதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் மேற்கொண்டு அந்த பிரச்சனையில் நீங்கள் ஈடுபட வேண்டாம் உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்கள் கூட நட்பு கேடு தரும் நண்பர்கள் வட்டாரத்தில் வந்து கவனமாக இருக்கணும் பேச்சில் வந்து நிதானமாக இருக்கணும் பேச்சில் ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்கிறது நல்லது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புதிய தொழில் முன்னேற்றங்கள் புதுசா ஏதாவது நான் தொழில ஆரம்பிக்க போறேன் இந்த வருஷம் ஆரம்பிக்க போறேன்னும் போது அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் புதிய முயற்சிகள் வந்து இது இல்லாம அதுல கவனமா இருக்கணும் புதுசா நான் ஒரு தொழில தொடங்க அதுல ரொம்ப நிதானமா இருக்கணும் தெரியாத தொழில கையை வைக்க வேண்டாம் ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலில் உங்களுடைய திறமையை காட்டுங்க கணவன் மனைவிக்குள்ளே அந்யுன்யத்தை அதிகமாக இருக்கணும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிதானம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தேவை வாய் நிதானம் அதை விட ரொம்ப தேவை உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வாயால் தான் பிரச்சனையே தரும் வாய் நிதானம் எந்த அளவிற்கு எல்லாருமே புகழ்ந்து பேசுங்க எல்லார்ட்டையும் அன்பாக பேசுங்க அது ஒன்றே பெரிய பரிகாரமாகவே இருக்கும் உங்கள் குடும்பத்தை மட்டும் நீங்கள் பாருங்க பிரிந்த தம்பதியினர் பிரிந்த குடும்பம் ஒற்றுமையாகும் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்கணும் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் நீங்களே உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது இப்போலாம் பார்த்தீங்கன்னா நோய்கள் வந்து கட்டுக்குள்ளே இருக்கும் இந்த மருத்துவம் மாத்தா அந்த மருத்துவ எல்லா மருத்துவமும் இப்போ உங்களுக்கு நோய்கள் கட்டுக்குள்ளே இருக்கும் ஆரோக்கியமும் அதிகமாகும் பயப்பட வேண்டாம் ஆலய திருப்பணிகள் வந்து அதிகமாக இருக்கும் ஆலய திருப்பணி குடமுழுக்கு அளவுக்கு கும்பாபிஷேகம் அளவிற்கு வரும் உயர்ந்த கல்விக்குரிய உயர்கல்வி யோகத்தை கொடுக்கும் வெளியிடம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் உண்டு பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும் அதில் வந்து கவனமா இருக்கணும் வீடு அதாவது மண்ணு வாங்கினாலும் சரி சொத்து வாங்கினாலும் வில்லங்க ஏதாவது இருக்கா பிரச்சனை ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கிட்டு செய்கிறது நல்லது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்றுக்கு ஆயிரம் முறை கவனமா இருக்கணும் காதல் திருமணம் பார்த்தீங்கன்னா பெற்றோர் ஆசீர்வாதத்துடன் கை கொடுக்க கூடக்கூடிய வருஷமாக இருக்கும் திருமணம் தட்டின்ண்டே போகிச்சு திருமணம் தடையாஞ்சா எட்டில் குரு இருக்கும்போது திருமண பாக்கியம் பொதுவா ஒரு விஷயத்தை புரிஞ்சிடும் குரு பார்க்கும் இடம் கோடி நன்மை தனக்காரகன் இல்லையா நிறைய பேர் சொல்லுவாங்க குரு இல்லை குரு இல்லைன்னா குருவால மட்டும்தான் திருமணம் நடக்குமா நிறைய பேர் சொல்லுவாங்க குரு இல்லை திருமணமே நடக்காது குரு பார்வை இல்லாதவங்களும் திருமணம் நடக்குது குருவால மட்டும் திருமணம் குரு பார்க்கும் இடம் கோடி நன்மை என்ன ஆகும் பணத்துக்காக அவங்க வந்து நகை போட முடியாம இருக்கும் கஷ்டப்படுவாங்க அந்த நகை பணத்துக்காக அவர்களுக்கு வழிய காட்டுவார் சொத்து விற்று கல்யாணம் பண்றதோ எதாச்சும் விற்று கல்யாணம் பண்ணக்கூடியதோ நல்ல வரன்கள் அமையறதோ லோன் வாங்கி வீடு கட்ட குரு பார்க்கக்கூடிய இடம் கோடி நன்மை என்பது சுபத்துக்குரிய தடைகளை விளக்குவார் குருவால் மட்டும் வந்து சுபகரி நடக்கிறதுல இல்லை சுக்கரனாலையும் நடக்கிறது உண்டு அப்ப ஒரு விஷயங்கள் நடக்குது திடீர்னு நடக்குது இந்த ஒரு வருஷத்துக்குரிய பலனை தான் பார்க்கறமே தவிர நாளைக்கு நடக்கக்கூடிய பலன் எந்த கிரகத்தை வச்சு பார்க்குறோம் நான் நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரங்க வார்த்தையை சொல்லுறேங்க சாமி இப்போ வந்து எட்டில் குரு வரப்போதாமே அப்போ திருமணம் தட்டிக்கிட்டே வருமா எட்டில் குரு வந்தவங்களுக்கு திருமணம் கை கொடுறதையும் பார்த்துருக்கேன் நாளைக்கு ஒரு நல்லது நடக்குது கெட்டது நடக்கிறதுனாலும் குருவால் மட்டும்தான் நடக்குமா ஒரு வருஷம்தான் இது நிரந்தரமான கிரகம் நாளைக்கு சந்திரன் ரெண்டு நாளைக்கு மாறுறாரு சூரியன் மா மாறுகிறார் அப்போ வந்து இந்தனுடைய கிரகத்தினுடைய சேர்க்கை தான் நாளைக்கு ஒரு விஷயங்கள் நடக்கிறத கூட அப்போ பார்த்தீங்கன்னா அற்புதமாக மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையும் பார்க்கணும் அப்போ இந்த காலகட்டத்தில் மாதத்தில் வந்து சுப விரயங்களுக்கு அஸ்திவாரம் போகக்கூடிய வருஷமா இருக்கும் குருவினால தடைகள் விலகி இப்போ பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல குரு என்னதே கொஞ்சம் நெருக்கடியை கொடுப்பார் ஆனா வந்து உங்களுக்கு சுபத்தையும் கொடுப்பார் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கவனமுடன் கூடிய அற்புதமான ஆண்டாகலாக தான் இந்த வருஷம் இருக்கும் வாழ்க வளமுடன்